தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
எப்பவும் என் பக்கத்திலே இருந்துட்டு இப்போ அவ தள்ளி போய் நடக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குனே. என் உயிர் என்னை விட்டு தள்ளி போற மாதிரியே இருக்குனே. ஏன்டா நீ அப்படி ஃபீல் பண்ற? மாப்பிள்ள சொன்ன மாதிரி ஏதாவது விடை கிடைக்கும். என்கிட்ட நிறைய வழிகள் இருக்குனே. ஆனா அதெல்லாம் அவகிட்ட யூஸ் பண்ணா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியல. என்ன வழி வச்சிருக்க? நிறைய வழிகள் இருக்குன்னு சொல்ற. நீங்க என்னோட அண்ணன், போததுக்கு திவ்யாவோட அண்ணன் வேற இருக்கான். அதை எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன். அப்ப விபரீதமான வழியா இருக்கும் போலயே. நீங்க தீபா நினைக்கிற அளவுக்குலாம் மோசமானது இல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு நான் நினைச்சதும் இல்ல. பிறகு என்ன சொல்லு? அது வந்து நீ இழுக்கிறது ஒண்ணும் சரியா படலையே அண்ணே. திவ்யா மூட் அப்செட்டா இருந்தா ஏன்டா இவ்வளவு தயங்குற? நீ அவளை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுப்ப அதானடா? மாப்பிள்ள எனக்கு இப்பதான் புரியுது நீ எதுக்கு இவ்வளவு தயங்கி இருக்கேன்னு. நீ இருக்கேன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அண்ணன் கிட்ட தான் நான் சொல்லியிருந்திருப்பேன். ஏன்னா அண்ணனுக்கு முன்னாடியே தெரியும். முன்னாடியே தெரியுமா? ஆமா மாப்பிள்ள, ஒரு நாள் எங்க திவ்யா வீட்டுக்கு வந்திருந்தா. அப்போ அவளை மூட் அப்செட் பண்ணி விட்டுட்டான். அந்த அளவு ஓடி போய் அவ கையை பிடிச்சு இழுத்து முத்தம் கொடுத்தான். நாங்க நிக்கணும் கூட அவங்க ரெண்டு பேரும் பாக்கல. அந்த வித்தையை தான் நீ இப்போ கையாளணும்னு நினைக்கியோ? ஆமாண்ணே, அவ முறுக்கிக்கிட்டே போறாளா, அவ கையை பிடிச்சு இழுத்து முத்தம் கொடுத்தா சமரசி ஆயிருவாளா? நான் அவளோட அண்ணன் நிக்கேன், நின்னுட்டு போ சொல்றதுக்கு தான் தயங்கினேன். இப்பதான் சொல்லிட்டோம்ல, இன்னும் என்ன ஷாக்ல இருக்க? உன்கிட்ட இருந்து நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு மாப்ள. ம் கத்துக்க கத்துக்க. செஞ்சிருட்டுமானே? டேய் கூடுதலா கோவப்படுற போறா, வேண்டாம்டா. மிஞ்சி மிஞ்சி போனா அடிப்பா, அவ்வளவுதானே. அவளோட புருஷனை நான் இது கூட வாங்க மாட்டேன்னா என்ன? இருந்தாலும் இடம் பொருள்னு ஒண்ணு இருக்குல்லடா. ஓ அப்படி சொல்றீங்களோ? அப்ப சரிண்ணே, இன்னொரு நாள் பாத்துக்கிறேன். அப்ப நீ இதை எக்ஸிக்யூட் பண்ணியே திருவியா? அவ்வளவுதானே, சின்னதா இப்படி பண்ணாலே போதும், அவ கோவம் முடிஞ்சு போச்சு. என் மேலலாம் ரொம்ப நேரம் கோவப்பட மாட்டா.
மாமா,
அண்ணே சின்ன குட்டி வந்திருக்கா, சொல்லு காவியா.
அக்கா அவங்க கிட்ட ஒண்ணு கொடுக்க சொன்னா.
என்ன சின்ன குட்டி,
நீங்க காவியன்னு சொல்லுங்க.
ஏமா அப்படி சொல்ற?
ஏன்னா என் பேரை சொல்லி கூப்பிட வேண்டியதுதானே அவங்க?
சரி நான் அப்படியே கூப்பிடுறேன். இரு வினோத், என்னம்மா நீ அவங்க இருங்கன்னு சொல்ற? அவன் யாரு உனக்கு மாமா இல்லையாங்கோ? இத்தனை நாளா நீ அப்படிதான் கூப்பிட்டு இருந்த? என்ன மாமான்னு கூப்பிடுற? அவன மாமான்னு கூப்பிட மாட்டீங்க?
இப்பதான் அவங்க எனக்கு மாமா இல்லையே.
யார் சொன்னா?
எங்க அக்கா தான் சொன்னா.
விடுங்கண்ணே. ஹே இருடா, அப்போ உன் அக்கா சொன்னதுனால நீ இவனை மாமான்னு கூப்பிட மாட்டே.
ஆமா, இவங்க யாரோ தானே.
வேண்டானே, இதுக்கு மேல எதுவும் கேட்க வேண்டாம். இரு வினோத், நான் பாத்துக்கிறேன். ஃபீல் பண்ணாத மாப்ள. காவியா, என்ன பேச தெரிஞ்சு பேசுற?
நீங்க தானே மாமா கேட்டீங்க.
அதுக்கு இவனை நீ யாருன்னு சொல்லுவியா? இவன் உனக்கு தெரியாதோ யாருன்னு?
எனக்கு இவங்க யாருன்னே தெரியாது மாமா.
தயவு செஞ்சு வேண்டானே, என்னால நிக்க முடியாதுன்னு. இரு மாப்ள, மச்சான் கேக்குறாங்கல்ல கேட்கட்டும். என்னால முடியல மாப்ள.
அழுதால் கூட தீரா சுமையே,
அழாத மாப்ள. ஓஹோ, அவனை தெரியாதுமா? என்ன தெரியுமா?
தெரியும்.
நான் யாரு உனக்கு?
மாமா.
நான் மட்டும் எப்படி உனக்கு மாமா?
ரம்யாக்காவை கல்யாணம் பண்ணிருக்கீங்க, அதனால நீங்க எனக்கு மாமா.
அப்போ மாமாவோட தம்பி என்ன சொல்லுவாங்கன்னு உனக்கு தெரியாது?
தெரியும்.
அப்போ மாமாவோட தம்பி என்னன்னு கூப்பிடுவாங்க?
மாமான்னு கூப்பிடுவாங்க.
அப்ப ஏன் இவனை மாமன் கூப்பிட மாட்டீங்க?
என்னால இவங்களை மாமான்னு கூப்பிட முடியாது.
ஏன்?
என்ன எங்க அக்கா சொல்லியிருக்கா கூப்பிடக்கூடாதுன்னு.
காதல் தீயில் கருகும் இமையே,
ஓஹோ, உங்க அக்கா சொல்லியிருக்காளோ? அப்போ உங்க அக்கா அவனோட அண்ணன் அவங்க, அதனால அவங்களையும் மாமன் கூப்பிடாதுன்னு சொன்னா நீ என்னையும் மாமன் கூப்பிட மாட்டே அப்படிதானே?
எங்க அக்கா அப்படி சொல்ல மாட்டா.
அப்ப இதை மட்டும் சொன்னாலோ?
ஆமா மாமா.
இங்க பாரு காவியா, என்ன நீ மாமன் கூப்பிட்டனா அவனையும் நீ மாமன் கூப்பிட்டுதான் ஆகணும். என் தம்பியை நீ மாமான் தான் கூப்பிடணும். இல்ல நான் கூப்பிட மாட்டேன் அப்படின்னா என்னையும் இனிமே மாமான் கூப்பிடாத, சரியாமா? நீ எட்டு படிக்கல, உனக்கு எல்லாமே புரியும் நினைக்கிறேன். அதனால இனிமே நீ கூப்பிட வேண்டாம் மாமான்னு.
நீங்க ஏன் மாமா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
விடுங்கண்ணே.
கண்களில் பொங்கும் நீரில் காட்சியும் மறைந்து போகும்.
இருடா, அவளுக்கு நான் புரிய வைக்கிறேன். தேவையில்லைண்ணே, இருக்கட்டும், இருடா. இங்க பாரு காவியா, மாமாவும் அக்காவும் சண்டை போட்டிருக்காங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் பேசிக்காம இருக்காங்க. அவங்க இன்னைக்கு சண்டை போடுவாங்க, நாளைக்கு பேசிப்பாங்க. அப்ப நீயும் பேசாம இருப்பியா? உங்க அக்கா பேசாம இருக்கான்னு அவ நாளைக்கு வந்து பேசிக்கிட்டானே என்ன பண்ணுவ நீ? நீயும் நாளைக்கு வந்து பேசுவியா? அவங்க ரெண்டு பேரோட உறவு வேறமா. நீ அப்படி இருக்க கூடாது. நீ எல்லார் கூடயும் எப்போதும் மாதிரி பேசணும். மாமா சொன்ன கேப்பியா மாட்டியா?
கேப்பேன்.
அப்ப என்னையும் மாமான் கூப்பிடுற மாதிரி அவனையும் மாமான் கூப்பிடு.
சரி மாமா.
உங்க அக்கா இன்னைக்கு கோவத்துல ஒரு வார்த்தை சொல்லியிருப்பா, அதை கேட்டுட்டு நீ இப்படி வந்து சொல்றியே. உனக்கு எல்லா விஷயமும் தெரியும் தானே? எட்டு படிக்கிறேன்னா கண்டிப்பா உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியும். நம்ம ஊர்ல தெரியாதவங்களா இருந்தாலும் மாமான் தானே கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி கூட என் தம்பி உனக்கு அந்த நிமிஷத்துல கூப்பிடணும்னு உனக்கு தோணல. உன் அக்கா சொன்னாங்கிறதுக்காக நான் உங்களை கூப்பிட மாட்டேன்ட்டு சொல்றேன். அதுவும் அவன் மூஞ்சில அடிச்சக்கல சொல்றேன்.
அக்கா தான் என்னை அப்படி கூப்பிட சொன்னா.
அக்கா அப்படித்தான் சொல்லுவா. அவ இப்ப கோவத்துல இருக்கா. ஆனா நீ எல்லாரும் கூடயும் சகஜமா இருக்கணும். நீ அழுறதே எனக்கு கஷ்டமா இருக்கு. அப்போ அவன் என் தம்பி, அவன் அழுறது எனக்கு கஷ்டமா இருக்காதாமா?
அவங்க ஏன் அழணும்?
ஏன் அழணுமா? நீ யாரும் ஏன் சொன்ன, அதனாலதான் அழுறான். முதல்ல இருந்தே நீ அவங்க இவங்கன்னு சொல்லியிருந்தா அவன் அதெல்லாம் நினைச்சு கஷ்டப்பட்டு இருக்க மாட்டான். இவ்வளவு நல்லா நீ மாமா மாமான்னு சொல்லிட்டு இப்போ வந்து நின்னுக்கிட்டு யாரும் சொன்னா அவன் மனசு கஷ்டப்பட்டு அழமாட்டானாமா?
அப்ப எங்க அக்காவையும் அடிச்சு அவங்க அழ வச்சாங்க தானே, அதனால தானே எங்க அக்கா வீட்டை விட்டு வெளியே போயிட்டா.
காவியா, உங்க அப்பா உன்னை அடிச்சுட்டா நீ விட்டு விட்டு வெளியே போயிருவியா?
நான் எப்படி போவேன்? நான் போக மாட்டேன்.
அந்த மாதிரி தான் காவியா, இவ அடிச்சதும் அந்த மாதிரி தான்.
எங்க அப்பாவும் இவங்களும் ஒண்ணா?
உங்க அக்காவுக்கு உங்க அப்பாவுக்கும் மேல இவ அடிச்சுட்டா அவன் ஏன் வெளியே போனா? தப்பு இல்லையா அது? தப்பு தானே? அப்பா அடிச்சா யாராவது வீட்டை விட்டு வெளியே போவாங்களா? போக மாட்டாங்களா? அந்த மாதிரி உங்க அக்காவும் இருந்திருக்கணும் தானே? அவ ஏன் வீட்டை விட்டு வெளியே போனா? இதுக்கு உனக்கு பதில் சொல்ல தெரியல. ஏன்னா இதுக்கான பதில் உங்க அக்காவுக்கே தெரியாது.
நீ வேணும்னு கேட்டுதான் பாரு.
சரி, நான் வீட்டுக்கு போகணும்.
சரி, நீ எதை கொடுக்க வந்திய அதை கொடுத்துட்டு போ.
அவங்க கிட்ட தான் கொடுக்கணும்னு அக்கா சொன்னா.
இப்போ தானே சொன்னேன் அவங்கன்னு சொல்லக்கூடாதுன்னு.
அந்த மாமா கிட்ட தான் கொடுக்க சொன்னா.
சரி போய் கொடுக்காவியா?
சரி, இந்தாங்க மாமா.
ஆ குடி சின்ன குட்டி. என்ன மாப்பிள்ள சானிடைசர் கொடுத்துட்டு இருக்கா? அவ கை அசிங்கமாயிட்டுன்னா கொடுத்துட்டு இருக்கா? என்ன மாப்பிள்ள புரியாம பேசுற? அவ கை தான் அசிங்கமாயிருக்குன்னா அவள இதை யூஸ் பண்ணிருக்கணும். என்கிட்ட இதை கொடுத்துருக்கான்னா இதுக்கு இன்னமும் அர்த்தம் புரியல? புரியலையா மாப்பிள்ள? சொல்றேன்
என் வேலை முடிஞ்சிட்டு நான் கிளம்புறேன் மாமா.
ஒரு நிமிஷம் சின்ன குட்டி.
சொல்லுங்க மாமா. உங்க கூட அக்கா ரொம்ப நேரம் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா.
ஓஹோ, உங்க அக்கா இதெல்லாம் சொல்லி விட்டுருக்காளா?
ஆமா மாமா.
ஒரு நிமிஷம் தான் பேசணும், நிப்பதானே?
நான் நிக்கிறேன் மாமா.
சின்ன குட்டி, உங்க அக்கா எனக்கு சானிடைசர் கொடுத்து விட்டுருக்கா.
ஆமா மாமா, அவ என்கிட்ட தர சொன்னா, நான் தந்துட்டேன்.
சரி சின்ன குட்டி, நான் இதை வச்சுக்கிறேன். இப்போ நான் என்ன சொன்னாலும் உங்க அக்கா கிட்ட நீ போய் சொல்லுவதானே?
சொல்லுவேன் மாமா.
அப்போ உங்க அக்கா எனக்கு தராம நிறைய பேலன்ஸ் வச்சிருக்கா.
என்ன பேலன்ஸ் வச்சிருக்கா? மோதிரம் கூட அன்னைக்கு கொடுத்துட்டேன் தானே.
அது இல்ல, அது என்கிட்ட தான் இருக்கு. இது வேற. உங்க அக்கா கிட்ட எப்படி சொல்லு, காலையிலயும் சாயங்காலமும் நான் அவளுக்கு கொடுப்பேன், அவளும் எனக்கு ரிட்டர்ன் தந்துருவா. ஆனா நிறைய தடவை அவ தரமையும் இருந்திருக்கா, அதனால நிறைய பேலன்ஸ் ஆயிட்டு அது எல்லாத்தையும் தந்துட சொல்லு. என்ன என்னோட பொருள் அவகிட்ட இருக்க கூடாதுன்னு அவ சொன்னா, அப்ப இதுவும் இருக்கக்கூடாது தானே? அதுக்குதான் சின்ன குட்டி சொல்றேன்.
என்னது அது?
என்னதுன்னு உங்க அக்கா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. நீ சொல்லு அவகிட்ட போய், அக்கா அக்கா மாமாக்கு நீ காலையிலயும் சாயங்காலமும் ஏதோ கொடுப்பியாமே, அதை நீ நிறைய பேலன்ஸ் வச்சிருக்கியா, அதை ஒண்ணு விடாம கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லு. சரியா சின்ன குட்டி?
சரி மாமா, சொல்றேன்.
இந்த விஷயத்த உங்க அக்கா கிட்ட மட்டும் தான் சொல்லணும், சரியா? நீ எப்படி இந்த சானிடைசரை உங்க அக்கா எனக்கு மட்டும் தான் கொடுக்க சொன்னான்னு சொன்ன, அந்த மாதிரி நீ இந்த விஷயத்த உங்க அக்கா கிட்ட மட்டும் தான் சொல்ற, சரியா சின்ன குட்டி?
சரி மாமா.
பதிலுக்காக நான் வெயிட் பண்றேன்.
சரி மாமா, நான் போயிட்டு வரேன் மாமா.
சரி சின்ன குட்டி, போயிட்டு வா. டேய் என்னடா அண்ணன் கோடு கொடுத்தா நீ ரோடே போட்டுட்ட, பிறகு என்னண்ணே சானிடைசர் தந்திருக்கா பாருங்களேன். ஆமா எதுக்கு கொடுத்தா? உனக்கு இன்னுமா மாப்பிள்ள புரியாம இருந்துச்சு? உன்னை தொட்டதை வாசிங்கன்னு நினைச்சிருந்தானா அவ தானே சானிடைசர் யூஸ் பண்ணணும். அதே திருப்பி பாரு, எனக்கு கொடுத்திருக்கா, அப்ப என்ன அர்த்தமா இருக்கும்? அவ கையை தொட்டதுனால உன் கையை அசிங்கமா இருக்குன்னு அவ சானிடைசர் யூஸ் பண்ண சொல்லிருக்க மாதிரி இருக்கு. என்னதான் தெரிஞ்சுக்கிட்டல, பிறகு என்ன? ஏன் மாப்பிள்ள நான் தான் சொன்னேனே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனேன்னு, அதுல இதுவும் ஒண்ணு. ஓ அப்படியா, மன்னிச்சிரு மாப்பிள்ள, விடு மாப்பிள்ள. சண்டை போடும்போது என்ன வாய்க்கு பிரேக்கா போட முடியும்? வாயில வந்ததான் பேச முடியும். அப்படிதான் நீயும் பேசியிருக்கேன்னு எனக்கு தெரியுது. அதுக்காக மன்னிப்புலாம் கேட்க வேண்டாம். உன் மனசு எனக்கு கூட இல்ல மாப்பிள்ள. நான் என் தம்பி அடிச்சிட்டேன், இந்த மாதிரி எல்லாம் வார்த்தை பேசியிருக்கேன்னு. தப்பா பேசினா அடிக்க தானே செய்யணும். மாப்பிள்ள அடிக்காம நிக்கிறான். எல்லாரும் மாப்பிள்ளை மாதிரி அடிக்காம நிக்க முடியுமா? அப்ப மாப்பிள்ள புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட நான் புரிஞ்சுக்கலையாடா?
என்னென்ன பேசுறீங்க? நான் தப்பு பண்ணிருக்கேனே. நீங்க அடிச்சதுல தப்புலாம் இல்ல. ராமகிருஷ்ணா கார்த்திகே என்னை அடிச்சிருக்காங்க. நீ எவ்வளவு ஈஸியா சொல்ற. ராமகிருஷ்ணா உன்னை அடிக்கும் போது என் உயிரே போயிட்டுடா. என்னென்ன பேசுறீங்க? அவங்க தரப்புல அப்ப யாரும் இல்ல. அவன் திவ்யாவோட அண்ணன் தரப்புல வந்து அடிச்சான். அந்த நேரத்துல மாப்பிள்ள இருந்திருந்தாலும் மாப்பிள்ளைய என்னை அடிச்சிருக்க தான் செய்வான். நான் அதை கண்டிப்பா வாங்கிதான் ஆகணும். ஏன்னா நான் தப்பு பண்ணிருக்கோம்ல. நான்லாம் உன்னை அடிக்க மாட்டேன் மாப்பிள்ள. ஏன்னா நான் அவ்வளவு சீக்கிரம் கை நீட்ட மாட்டேன். எப்பவுமே ஏத்தப்புல இருக்கவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நான் புரிஞ்சுப்பேன். கோவத்துல கூட நான் நிதானமா தான் இருப்பேன். ஆனா என் விஷயத்துல நான் நிதானத்தை இழந்துட்டேன். எல்லாரும் அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கும்போது அப்படித்தான் இருப்பாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி மாப்பிள்ள, உன் குணம் இங்க யாருக்குமே இல்ல. நான் பேசுனதுல ராமகிருஷ்ணாக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா என்னைய வெட்டியே போட்டுருவான். அந்த அளவுக்கு தான் நான் பேசியிருக்கேன். விடு மாப்பிள்ள, கோவத்துல எல்லாரும் பேசுறதுதான். நீ மட்டும் என்ன விதி விலக்கா? சரி மாப்பிள்ள, இப்படி எல்லாம் சொல்லி என்னைய ஆறுதல் படுத்திட்ட. சரி வா போவோம், கார்த்திக் தனியா இருப்பான்.
வா காவியா, நான் கொடுத்ததை கொடுத்துட்டியா?
ஆமாக்கா, வினோத் மாமா கிட்ட கொடுத்துட்டேன்.
மாமாவா? அவங்க என்னல இருந்து உனக்கு மாமா வானாங்க?
அவங்க எனக்கு ஏற்கனவே மாமா தானே.
நான் தான் நான் அவங்கள மாமான்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல.
என்னக்கா இப்படி பேசுற? நீங்க இன்னைக்கு சண்டை போடுவீங்க, நாளைக்கு சேர்ந்துப்பீங்க. நான் எதுக்கு நடுவுல வருவானே?
உனக்கு யார் சொன்னா நாங்க சேர்ந்துருவோன்னு? அவங்க சொன்னாங்களா?
அந்த மாமாலாம் ஒண்ணும் சொல்லல, சிவா மாமா தான் சொன்னாங்க.
ஓஹோ அப்படியா?
சிவா மாமா தான் என்னையும் நீ மாமான்னு கூப்பிட்டானா என்னோட தம்பி அவனையும் நீ மாமான்னு கூப்பிட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் அவங்கள நான் மாமான்னு சொன்னேன். இன்னொன்னு சிவா மாமா என்னை அழ வச்சுட்டாங்க தெரியுமா?
எதுக்கு?
வினோத் மாமாவும் மாமான்னு கூப்பிடலன்னா என்னையும் என்னமோ மாமான்னு கூப்பிடாத அப்படின்னு சொன்னாங்க. அதான் நான் அழுதுட்டேன்.
ஓஹோ இப்படிலாம் சொன்னாங்களா?
ஆமாக்கா. அப்புறம் அக்கா,
இன்னும் என்ன சொன்னாங்க?
வினோத் மாமா கிட்ட நீ கொடுத்ததை நான் கொடுத்துட்டேன். அதை வாங்கிக்கிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ ஏதோ பேலன்ஸ் வச்சிருக்கியா, அதை நீ திருப்பி கொடுத்துருவியா?
நான் என்ன பேலன்ஸ் வச்சிருக்கேன்? அவங்களோட மோதிரத்தை திருப்பி கொடுக்க சொன்னோம்ல, நீ கொடுத்துட்டியா?
அதெல்லாம் நான் கொடுத்துட்டேன்க்கா, அப்படிதான் நான் சொன்னேன். ஒருவேளை காசு ஏதாவது பேலன்ஸ் வச்சிருப்பியோ?
ஓஹோ அப்படி இருக்குமோ? தெரியலையே, நான் கணக்கு பார்க்கலையேனா.
சரிக்கா, எல்லாத்தையும் கணக்கு பார்த்து கொடுத்துரு. என்ன காலையிலயும் சாயங்காலமும் அவங்க கொடுப்பாங்களாம். ஆனா நீயும் கொடுப்பியா? ஆனா நிறைய பேலன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொடுத்துருக்கா. அவங்க கிட்ட எல்லாம் கடன் வைக்க கூடாது, வாங்கினதெல்லாம் திருப்பி கொடுத்துருக்கா. இப்பவே நீ கொடுத்தனா நான் கொடுத்துட்டு வந்துருவேன்.
அதெல்லாம் ஒண்ணு கொடுக்க வேண்டியதில்ல, நம்ம போவோம் வா.
சரிக்கா. அப்ப அந்த மாமா போய் சொன்னாங்களா?
ஆமா காவியா, போய் தான் சொல்லியிருக்காங்க, வா.
நீ அந்த சின்ன குட்டி கிட்ட பதில் கேட்டியே, அதை வந்து சொல்றதுக்கு மறுபடியும் வருவான்னு நீ நினைக்கிற? பிறகு நீ வெயிட் பண்ணணும்னு தானே சொன்ன. வேஸ்ட் மாப்பிள்ள. அவ அக்கா கிட்ட போய் சொல்லிருப்பா. அதெல்லாம் கரெக்டா கணக்கு வச்சிருப்பா கள்ளிச்சி. என்ன கணக்கு? நீ என்ன கேட்ட? காலையிலயும் சாயங்காலமும் நீ என்னமோ சொன்னீங்க, நானும் கொடுப்பேன் அவளும் தருவான்னு. என்னதோ அது காசா? என்னண்ணே மாப்பிள்ள எதுவுமே தெரியாம வெள்ளந்தியா இருக்கான். என்ன மாப்பிள்ள? மாப்பிள்ள நீ வெளிநாட்டுல இருந்தியா இல்ல வேற எங்கேயாவது இருந்தியா மாப்பிள்ள? ஏன் அப்படி கேட்க? இது கூட தெரியாம நீ வெளிநாட்டுல இருந்திருக்கியே, உனக்கு எப்படி மாப்பிள்ள அவன் வெளிநாட்டுல வேலை தந்தான்? மாப்பிள்ள என்னதோ சுத்தி வளைச்சு பேசுற? நான் சுத்தி வளைச்சல பேசல, நேரடி அர்த்தம் தான். டேய் மாப்பிள்ளைக்கு இன்னும் தெரியலடா. தெரியலையே மச்சான், முத்தம் கொடுக்கறத பத்தி தான் பேசிட்டு இருந்த மாப்பிள்ள.
மாப்பிள்ள என்ன சொல்ற? அததான் காலையிலயும் சாயங்காலமும் கொடுப்பேன்னு சொன்னேன். அவளும் தந்துருவா. அப்ப பாக்கி இருக்குன்னு சொன்னேன். அது நான் சும்மா சொன்னேன் மாப்பிள்ள. அதெல்லாம் அவ கணக்கா தந்துருவா. என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அவ தந்துருவா. கடைசி நான் அவகிட்ட பேசும்போது தான் நான் காலையில கொடுத்தேன், தானு கேட்டேன் தரல, சாயங்காலம் தரேன்னு சொன்னா. அதுக்குள்ள என்னென்னமோ ஆயிப்போச்சு. அப்ப அந்த ஒரு கீஸ் பாக்கி இருக்கு அப்படித்தானடா? ஆமானே. அங்க பாருங்க, திவ்யா என்ன பார்த்து முறைச்சிட்டு போறா பாருங்க.
கோபக்கார கிளியே என கொத்தி விட்டு போகாதே.
ஏன்டா திவ்யா முறைக்கிறா? நான் சொன்னதை அவ போய் சொல்லிருப்பாளா இருக்கும். அதான் அவளால தாங்கிக்க முடியாம என்ன பார்த்து பத்திரகாளி மாதிரி முறைச்சிட்டு இருக்கா. இவ பார்த்தது அப்படியே நான் கிடுகிடுன்னு நடுங்கிருவேன். பிறகு இப்ப பாருங்க நான் அவளை எப்படி போக வைக்கிறேன்னு. என்ன மாப்பிள்ள செய்ய போற? நீயும் பக்கம் தானே போற, பாரு. திவ்யா இங்க வாடி. என்னடி அங்க நின்னு பாத்துட்டு இருக்க? தைரியம் இருந்தா இங்க வாடி.
என்னக்கா அந்த மாமா இப்படி எல்லாம் பேசுறாங்க? திமிரு, வாக்க போயிருவோம்,
அருவாமனைய போல நீ புருவம் தூக்கி காட்டாதே.
ஏய் நின்றி, நான் வராங்க.
சண்டக்காரி வாடி வாடி உன்னை அடக்கி ஆளுறேன்.
வாக்க போயிருவோம்.
ஓடிட்டா. திமிரி கிட்ட நிக்கா. யார்கிட்ட? நான் வினோத்டி.
என்னங்க நின்னுட்டு இருக்கீங்க? இங்க வாங்க.
வாரண்டி. உங்க அன்னிக்கு இடம் பொருள் எவ்வளவு கிடையாது. கண்ட இடத்துல நின்னு கணச்சு பேசுதா. வயிற்று பிள்ளையில இருக்குன்னு நினப்பும் கிடையாது. என்ன மனசே தெரியல. வர வர மண்டையில மசாலா இல்லாம தான் போயிட்டு இருக்கா. இனி மனுஷன் மாப்பிள்ள, உன் அக்காவை பத்தி நான் சொல்லிட்டு இருக்கேன். சரியா தானே சொல்றீங்க மச்சான்? ஒரு காலத்துல வினோத்தையும் திவ்யாவையும் சேர்த்து வைக்கிறதுக்கு அவ பட்ட கஷ்டம் என்னன்னு தெரியுமா மாப்பிள்ள? அப்படியாப்பட்டவா இன்னைக்கு எல்லாரும் கோயிலுக்கு வராங்களா, அப்ப நான் வினோத்துக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்ப நான் உடனே என் தங்கச்சிக்கு போன் பண்ணி சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றா. எதுக்கா வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தான். என்ன என் தம்பி அவ தங்கச்சியை பாத்திரக்கூடாதான். எவ்வளவு நல்ல பாரு. அதுக்குதான் நான் என் தம்பிக்கு போன் பண்ணி சொல்லி வர வச்சேன். இவனை உசுப்பேத்தி இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்ததே அவதான் பாத்துக்க. இப்ப என்னன்னா சேர்த்து வைக்க மாட்டேன்னு சொல்றா. விடுங்கண்ணே, அவங்க தங்கச்சி அதனால அவங்க அப்படி பேசுறாங்க. அவ தங்கச்சிங்கிறதுனால அவ அப்படி பேசுறா. என் தம்பி தான் எனக்கு ஒஸ்தி, அதனால நான் அவனுக்கு ஏன்ட்டு தான் பேசுவேன். சரிண்ணே, இன்னொரு தடவை கூப்பிடுறதுக்குள்ள போயிருங்க.
நான் கூப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்க நின்னு பழக்கம் விட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்க வருவீங்களா மாட்டீங்களா?
என்ன கொலஸ்டா, நான் போயிட்டு வரேன்டா. சரிண்ணே போயிட்டு வாங்க. எல்லாரையும் பத்திரமா கூட்டிட்டு போங்க. சரிப்பா, உன் ஆளை நான் பத்திரமாவே கூட்டிட்டு போறேன். சரிண்ணே, புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே போதும். சரிடா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு எதுவுமா புரியாது. இங்க நேரத்தை கடத்தாம ஹாஸ்பிட்டல் போங்கடா. கார்த்திக் ஒத்தையில இருப்பான். சரிண்ணே, நாங்களும் கிளம்புறோம். சரிடா.
கதிர், ஏன் இவ்வளவு கோவத்துல இருக்க?
சொல்லு.
நான் போய் ஐஸ்கிரீம் கொண்டு வரட்டா?
வாயை மூடிட்டு பேசாம போ. எரிச்சல கிளப்பிக்கிட்டு.
என்னல எதுக்குல கோவப்படுத?
எல்லாம் என்ன பெத்தவன நினைச்சுதான்.
ஏன் இப்ப என்ன போச்சு?
அங்க கோயில்ல நிக்கும் போது நீ எங்க கூட தானே இருந்த. என்னாச்சுன்னு ஒண்ணுமே தெரியாத மாதிரி வந்து கேக்குற.
தெரிஞ்சதுனாலதான் ஐஸ்கிரீம் கொண்டு வரட்டான்னு கேட்டேன். நீ எவ்வளவு கவலைப்படுத? அந்த பொண்ணு உனக்கு தான்ல.
நீ இப்படி சொல்றத? என்ன பெத்தவன் அப்படியே சொன்னான். கோயில இருந்து பார்க்காம என்கிட்டே கோவப்படுதான். நீ தான் மழுங்க மாதிரி நிப்ப. உன்னை அவன் எவ்வளவு பேசினாலும் ஒரு காதுல வாங்கி இன்னொரு காதுல விட்டுருவேன். நான் ஏன் மழுகி போனோம்?
ஏ காரியம் ஆகணும்னு மயங்கி தானே போகணும்.
யார்கிட்ட மழுகணும்னா ஏற்கனவே கண்டவங்கிட்டையும் நான் மழுங்கிட்டு தான் இருக்கேன். இப்போ என் வீட்லயும் நான் மழுங்கி தான் இருக்கணுமோ?
இல்ல உங்க அப்பால கண்டவங்கிட்ட எல்லாம் மயங்குறாங்க.
உங்க அப்பா கிட்ட மழுங்கினா என்ன? அப்படி இப்படின்னு பேசிட்டாமல உங்க அப்பா சரி கட்டணும். கோவப்பட்ட காரியமே நடக்காது.
வந்துட்டோம். வாடா என்ன பெத்தவனே, உனக்காக தான் உட்காந்துருக்கேன். என்ன மரியாதை இல்லாம பேசுற? உனக்கெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? இப்ப என்ன ஆகி போச்சு? நான் உனக்கு என்ன குறை வச்சேன்? அதனால எனக்கு மரியாதை குறைஞ்சு போச்சு. என்ன குறை வச்சேனா? கோயில வச்சு நீ பேசுற, கோயில வச்சு நீயும் உங்க அம்மையும் நல்லா நடந்துக்கிட்டியல்ல, அப்புறம் அந்த மாதிரி தான் மரியாதை கொடுக்க முடியும். இப்ப நாங்க ரெண்டு பேரும் என்ன தப்பா நடந்துக்கிட்டோம் நீ பேசுற? அந்த பொண்ணை எனக்கும் எங்க அம்மைக்கு பிடிச்சிருக்கு, அதனாலதான் அவர்கிட்ட பொண்ணு கேட்கலான்னு வந்தோம். அம்மா கேட்கலாம், நீ கேட்க விட மாட்டேங்க. தம்பின்னு சொல்லிட்டு அவனை போய் அவனுக்கு மாப்பிள்ளை என்ன என்ன கதிர் பேசுற? அந்த பொண்ணுக்கு நிச்சயம் ஆயிட்டு தெரியுங்களா? நீங்க வரும்போது சொல்லிட்டு இருந்தாங்க, அது நீங்க ரெண்டு பேரும் கேட்டுப்பீங்க தானே? கேட்க என்னையா இருக்கு? அந்த நிச்சயதார்த்தத்தை போய் பாக்கே செஞ்சேன். பிறகு என்ன என்னதான் எனக்கு தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே சுப்பிரமணியம் பசங்களோட உனக்கு பகை இருக்கு, இன்னும் அந்த வீட்டுல போய் எதுக்கு மாறி மாறி பிரச்சனை பண்ற? அழகா இருக்க அவனும் காதலி பண்ணுவேன், அதை நான் பாத்துட்டு இருக்கணுமோ? நீ சொல்றத பார்த்தா நீ ஆசைப்பட்ட பொண்ணு அவன் கூட்டிட்டு போன மாதிரி பேசுற. நீ ஒரு பொண்ணு ஆசைப்பட்டேன்னு சொன்ன, அந்த பொண்ணு தான் வேணும்னு கேட்டதுனால என் ஸ்டேட்டஸ் விட்டு நான் அந்த பொண்ணு வீட்டுல போய் அந்த பொண்ணை பார்த்து பேசி முடிச்சுட்டு இருப்போம். இன்னும் கொஞ்ச நாளையில உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம். இன்னும் என்ன வேணும் உனக்கு? அந்த பொண்ணையும் அழகா இருக்கான்னு தானே பேசி முடிச்சோம். இப்ப என்னன்னா அந்த பொண்ணு வேண்டாம், கல்யாணத்தை நிப்பாட்டிடுவோம், இந்த பொண்ணு வேணும் கேட்க ரெண்டு பேரும். அந்த பொண்ணை நான் வேண்டாம்னு சொல்லவே இல்லையே. எனக்கு அவளும் வேணும் இவளும் வேணும். கதிர், அப்பாவுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு. ஏற்கனவே நான் ஸ்டேட்டஸ் குறைச்சிக்கிட்டு தான் உனக்காக இறங்கி வந்து தகுதியே இல்லாத அவங்க வீட்டுல போய் பொண்ணு கேட்டு பேசி முடிச்சிருக்கோம்.
அதான் வேண்டாங்க.
அப்ப நீ கோயில பத்தி அந்த பொண்ணு அவ அப்ப மளிகை கடை தான் வச்சிருக்கான். நம்ம கடையில இருந்தா சாமான் வாங்கிட்டு போவான். மறுபடியும் இன்னொருத்த வீட்டுல கூழ கும்பிடு போடணும். அந்த பொண்ணு ஒரு பிச்சைக்கார வீட்டு பொண்ணா இருந்தாலும் அவ அழகா இருந்தான்னா எனக்காக நீங்க கூழ கும்பிடு போட்டுதான் ஆகணும். என்ன நீ என்ன நினைச்சுக்கிட்ட நீ? அப்ப நம்ம இழுத்த இழுப்புக்குலாம் வந்துருவான்னு நினைச்சியோ? ரொம்ப நல்ல மாதிரி பேசுற. நீயும் என்ன மாதிரி தானே? நானும் உன்ன மாதிரி தான் அந்த காலத்துல. அப்ப என்கிட்ட பணம் இல்ல, இப்போ என்கிட்ட எல்லாமே இருக்கு. அதுக்கு மேல எனக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸும் இருக்கு. அந்த ஸ்டேட்டஸ் கட்டி காக்கிறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஏ, நீயும் அந்த காலத்துல ரவுடிசம்லாம் பண்ணவன் தானே? யாரும் இல்லைன்னு சொன்னா இப்போ நான் ரவுடி தான். கரெக்டான பாதையில போனா யாரனாலும் நான் ஏத்து நிப்பேன். ஆனா நீ போற பாதை எனக்கு எப்படின்னு தெரிஞ்சும் அப்பா உனக்கு துணை நிக்க மாட்டேன். உனக்காக நான் ஏற்கனவே நிறைய செஞ்சுட்டேன். மறுபடியும் மறுபடியும் என்னை தப்பு செய்ய சொல்லாத. உன் பிள்ளைக்காக நீ இதை கூட செய்ய மாட்டேன். நான் என்ன உன்னை தப்பு செய்யவா சொன்னேன்? நேர்மையா போய் பொண்ணு கேட்போம் தானே சொன்னேன். அந்த பொண்ணு வேணும் இந்த பொண்ணு வேணும், உன் கூட நான் வந்து பொண்ணு கேட்கணுமோ? அப்ப நீ வரமாட்டே. வரமாட்டேன். அப்ப நானும் அம்மையும் போவோம். அதை நீ தடுக்க கூடாது. இந்த பாரு கதிர், என் ஸ்டேட்டஸ்க்காக நான் எந்த லெவலுக்கும் போவேன். என் ஸ்டேட்டஸ் மாசுபடுத்துற மாதிரி என் பிள்ளை வந்தாலும் சரி, இந்த ஈஸ்வரன் போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான். தோளுக்கு மேல வளர்ந்த புள்ளையன்னு நான் உன்னை அடிக்காம இருக்கேன். இல்லைன்னா இந்த இடத்துல உன்னைய நான் சாவடிச்சிருவேன். உன் மேல எத்தனை கேஸ் இருக்கு, அடக்கி வாசிக்கணும்னு தெரியல. எத்தனை தடவை உன்னை காப்பாத்தி விட, எத்தனை தடவை உன் தப்புக்களை நான் துணையா இருந்திருக்கேன். இத்தனை நாள் இருந்துட்டேன், இன்னுமே நான் இருக்க மாட்டேன். உன் மேல எத்தனை கேஸ் இருக்கு, அதுல இருந்தெல்லாம் நான் உன்னை எப்படி வெளியே கொண்டு வர போறேன்னு எனக்கே தெரியல. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் உன் மேல இருக்க கேஸ் எல்லாத்தையும் மறைச்சு நீ ஆசைப்பட்டங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணு வீட்டுல போய் நம்ம பொண்ணு கேட்டோம். அவரும் உன்னை பத்தி எதுவுமே தெரியாம பொண்ணு கொடுக்கையும் சம்மதிச்சிட்டாரு. இப்போ நீ என்னன்னா அந்த பொண்ணு வேணும் இந்த பொண்ணு வேணும்னு நிக்க. அவருக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா இவர் என்ன சொன்னாருன்னு உனக்கு தெரியும் தானே? என்ன சொன்னாரு? உம், உங்க பையனை நான் பார்த்தது இல்ல,
ஆனா அவங்கள பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன்னு சொன்னார்ல, அப்படின்னா உன்னை பத்தி அவருக்கு தெரியும். அதனால அங்கெல்லாம் போக வேண்டாம் தான் நான் சொல்றேன். இதெல்லாம் மீறியும் நான் அங்க போவேன், என் அம்மையை கூட்டிட்டு அந்த பொண்ணை போய் நான் பொண்ணு கேட்டு தீர்வேன்ட்டு நின்னா தாராளமா போங்க. அவர் கண்டிப்பா உனக்கு மாட்டேன்னு சொல்ல போறாரு. பொண்ணு கட்டி தர மாட்டாரு. அவர் ரொம்ப நாணயமானவரு. இன்னொன்னு அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே நிச்சயமாயிட்டு வாக்கு கொடுத்தா வாக்கு கொடுத்த மாதிரி தான் அவர் நடந்துப்பாரு. உங்களுக்கு எல்லாம் வேணும்னு தெரியாம இருக்கலாம், ஆனா அந்த மனுஷனை பத்தி எனக்கு தெரியும். அவர் ரொம்ப நல்ல மனுஷன். போதாதுக்கு அவரோட மருமகனோட உனக்கு தெரியும் தானே? உனக்கு தெரியாம எப்படி போவோம்? அவங்களோட தானே பிரச்சனை பண்ணிருக்க. அவங்க எப்படிப்பட்டவனு உனக்கு தெரியும் தானே? உன்னை பத்தி சொல்லிருக்க மாட்டாங்களே அவங்க வீட்டுல. அதனால அந்த பொண்ணை மறந்துட்டு பேசி முடித்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க பாரு. ராஜேஸ்வரி, கதிர் ஒண்ணு சின்ன பிள்ளை இல்ல, அதனால அவனை தூண்டி விடாத.
என்னங்க?
இந்த பொண்ணு அழகா இருக்கா அந்த பொண்ணு அழகா இருக்கான்னு உன் மகன் குணம் என்னன்னு தெரிஞ்சும் இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காத. அவன் ஆசைப்பட்ட பொண்ணே அழகா தான் இருக்கான். அதனால மத்த பொண்ணுங்களை எல்லாம் பார்க்காம அதனால ஒழுங்கா அவளை கல்யாணம் முடிச்சுட்டு அவனை சந்தோஷமா இருக்க சொல்லு. இந்த மாதிரி பிரச்சனையை இனிமே கொண்டு வரக்கூடாது. என்ன புரியுதா?
புரியுதுங்க.
நான் ரூமுக்கு போறேன், காப்பி கொண்டு வா.
சரிங்க.
என்னம்மா எங்க அப்பா இப்படி பேசிட்டு போயிட்டு இருக்கோம், நீ அதை பாத்துக்கிட்டு இருக்க?
என்ன சொல்ற? அவரை எடுத்து நம்ம என்ன செய்ய முடியும்? உங்க அப்பா சொல்றது சரிதான் தோணுது.
சும்மா இருந்தவனையும் உசுப்பேத்தி விட்டுட்டு அவளை பாரு இவளை பாருன்னு சொல்லிட்டு இப்போ அவன் பேசுறதெல்லாம் சரிதான் உனக்கு தோணுதோ?
இல்ல, நான் சொன்னதுனாலதான் நீ அவளை பாத்தியாமோ? நான் சொல்றதுக்கு முன்னாடி நீ அவளை பார்த்துட்டு தானே அலைஞ்சிருக்க.
ஆமாதான், அதுக்கு அப்ப அவ வீட்டுல போய் நீ பொண்ணு கேட்க வரமாட்டே.
இல்ல, அப்பா தான் சொல்லிட்டாவல்ல அந்த தம்பி பொண்ணு தர மாட்டாவன்னு.
ஓஹோ அப்படியா, சரி அப்ப நான் பாத்துக்கிடுவேன்.
இல்ல, எந்த பிரச்சனையும் பண்ணிடாதல, கல்யாணம் வேற இருக்குல்ல.
நான் பாத்துக்கிடுவேன்னு சொல்லிட்டோம்ல, நான் பாத்துக்கிடுவேன். எனக்கு யாரோட உதவியும் வேண்டாம், எதுனாலும் நான் பாத்துக்கிடுவேன். போ, அத ரூமுக்கு போறேன், காப்பி கொண்டு வான்னு சொன்னார்ல, போ கொண்டு போய் குடு.
சரில.
பாட்டி தாத்தாலாம் எங்க?
அவங்க எல்லாரும் வாகுளத்துக்கு போயிருக்காவ, அக்கா வீட்டுக்கு. ஓஹோ, அங்க நியூ இயர் கொண்டாட போயிருக்காங்களோ? ஆமா மருமோனே, நாங்களும் ஒரு நாள் போகணும். ராமகிருஷ்ணாவுக்கு ரிசப்ஷன் வச்சாலாவது போயிட்டு வரலாம்னு நினைச்சோம்.
இனிமே எங்க ரிசப்ஷன்? டைரக்டா கயலோட வளகாப்புக்கு தான் போகணும் போல. ஆமா ரம்யா, என்ன ஒருத்தருமே காங்கல? கார் சத்தம் கேட்டாலே வந்துருவாங்களே. பத்மா சித்தி, நாத்து, பெரிய பொண்ணெல்லாம் எங்க? நீ வருஷ பிறப்புல, அதனால எல்லாரும் வெளியே போயிருப்பாவ. ஓஹோ அப்படியா? அடடி எல்லாரும் வந்திருக்கீங்களா?
ஆமாத்தே,
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஹாப்பி நியூ இயர் அத்தை.
உட்கார் பத்மா. சரிக்கா உட்காருதேன். கார் சத்தம் கேட்டுச்சு, அப்புறம் ரம்யா தான் வந்திருப்பான்னு நினைச்சுதான் நான் வந்தேன். வெளியே பாக்க அவிய வீட்டுக்காரர் தான் நிக்கி.
போன் வருது, நான் வெளியே போய் பேசிட்டு வரேன் மாமா. சரி மருமோனே.
என்ன ரம்யா எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் சித்தி. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனியா? ஆமா சித்தி, அதெல்லாம் கரெக்டா கூட்டிட்டு போயிருவாவே. சரி ரம்யா, பிள்ளை என்ன சொல்லுது? பிள்ளைகள் என்ன சொல்லுது? பாட்டி தாத்தா சித்தி எல்லாத்தையும் எப்போ வந்து பாப்பேன்னு சொல்லுதுவே.
சின்ன மருமகம் வரலையா? வரல. ஏன் இப்ப வரமாட்டீங்க? அவ அவியலுக்கு குடிக்கிறதுக்கே நேரம் சரியா இருக்கு, வேற எங்க வெளியே வர?
என்ன ரம்யா சொல்ற? தம்பி குடிக்காவளா?
ஆமாப்பா, இப்பெல்லாம் அவங்க ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நைட் நைட்டு குடிச்சிட்டு வந்து ஒரே ரகலை தான், வீடு வீடாவே இல்ல.
ஏன் ரம்யா அப்படி சொல்ற?
பிறகு முத முதல்ல குடிக்க ஆரம்பிச்சாங்க. எதுக்குன்னு கேட்டா திவ்யா இல்லல அதனாலதான் குடிக்காங்கன்னு எங்க வீட்டுக்காரங்க சொன்னாங்க. இப்ப திவ்யா வந்துட்டா, இப்போ குடிச்சிட்டு வீட்டுல வந்து ரகலை பண்ணிட்டு இருக்காங்க. குடிச்சிட்டு யாருனாலும் மானங்கடியா பேசுறாங்க, மரியாதையே கொடுக்க மாட்டேங்காங்க.
யாரு?
அவங்க அம்மாவுக்கும் மரியாதை கிடையாது, அவங்க அண்ணனுக்கும் மரியாதை கிடையாது. என்னென்ன பேசுறாங்க தெரியுமா? என் வீட்டுக்காரங்களை நெஞ்சு மேல ஏறி மிதிப்பேன்னு சொன்னாங்க. அதுவும் என் முன்னாடியே சொன்னாங்க. என் வீட்டுல எதுக்கு வந்த நீ அப்படின்னு கேட்காங்க. என் வீட்டுல நீ எப்படி உட்காரலாம் அப்படின்னு கேட்காங்க. என் புருஷன் அவங்களுக்கு ரெண்டு மாசமா காவல் இருந்திருக்காங்க. என்ன கூட பாத்துக்காம எப்ப பார்த்தாலும் தம்பி தம்பின்ட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து நெஞ்சில மிதிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
ரம்யா!